WPLல இந்த வருஷம் RCB தொடர்ந்து 2 மேட்ச் விக்டரியோட ஆரம்பிச்சிருக்காங்க. டிஃபெண்டிங் சாம்பியன்ஸான RCB இந்த வருஷம் எப்படி ஆட போறாங்க? நிறைய பிளேயர்ஸ்க்கு இன்ஜுரி இருந்ததுனால அவங்களால போன வருஷம் விளையாண்ட மாதிரி விளையாட முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் நிறைய இருந்தது. ஆனா ஆடின முதல் மேட்ச்லயே WPLல ஒரு ஹையஸ்ட் சக்சஸ்ஃபுல் ரன் சேஸை செஞ்சு முடிச்சாங்க RCB. யாருமே வந்து உமன்ஸ் பிரீமியர் லீக்ல இது வரைக்கும் 200 ரன்னை சேஸ் பண்ணது கிடையாது. 200 ரன்னை எல்லாம் பேட்டிங்ல அடிச்சிருந்தாலும் எந்த டீமும் அதை சேஸ் பண்ணதில்லை. அப்படி இருக்கும்போது RCB அந்த வந்து சேஸ் பண்ணாங்க. முக்கியமா அவங்களோட ஸ்டார் பிளேயரான அவங்க கேப்டன் ஸ்மிருதி மந்தனா வந்து அவுட் ஆனதுக்கு அப்புறமும் நின்று சூப்பரா ஆடி அந்த மேட்சை சேஸ் பண்ணி முடிச்சாங்க. அந்த மாதிரி RCB first மேட்சே வந்து செம ஹைல இந்த சீசனை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் நேத்து ரெண்டாவது மேட்ச்ல வந்து டெல்லி கூட ஆடின RCB டெல்லியை 141 ரன்னுக்கு அவுட் பண்ணாங்க. RCBயோட பவுலிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமா இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் ரேணுகா சிங்கும் சரி, ஆஸ்திரேலியன் பவுலர்ஸான கிம் கார்த், ஜார்ஜியா வேராமும் சரி ரொம்ப நல்லா பவுலிங் போட்டு ஸ்ட்ராங்கான டெல்லி பேட்டிங் லைனப்பை 141 ரனுக்கு அவுட் பண்ணாங்க. இந்த 141 ரன்னை சேஸ் பண்ணி ஆடின RCB ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஆடி ரொம்ப கம்ஃபர்டபுளாக மேட்சை ஜெயிச்சாங்க. அவங்க கேப்டன் வந்து ஸ்மிருதி மந்தனா 81 ரன்னும், அவங்க கூட ஓப்பனிங் ஆடின டேனி வைட் 42 ரன்ஸும் எடுத்து ரொம்ப நல்லா ஆடி ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பே வந்து 107 ரன்னு கடிச்சாங்க. அதுக்கடுத்து மேட்சை 16 ஓவரில் 146 ரன்னை ஈஸியாக சேஸ் பண்ண RCB one of the formidable batting லைனப்பாக இந்த டோர்னமெண்ட்ல இருக்காங்க. RCB பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு மேட்சும் ஜெயிச்சு டேபிளில் முதல் இடத்துல இருக்காங்க. RCB இதே மாதிரி ஆடினா RCBனால அவங்களோட டீமை மறுபடியும் ஃபைனலுக்கு எடுத்துகிட்டு போய் இன்னொரு ட்ராஃபி ஜெயிக்க வைக்க முடியும். அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நல்லா விளையாடிட்டு இருக்காங்க RCB. RCB இந்த டோர்னமெண்ட்ல இன்னும் நல்லா எப்படி ப்ராக்ரஸ் பண்ணுறாங்க, ஆரம்பிச்ச அதே ஸ்பீடில் டோர்னமெண்ட் அவங்களால முடிக்க முடியுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். இப்போதைக்கு RCB தான் டேபிளில் நம்பர் 1ல இருக்காங்க.